வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரவி ரெஸ்டாரண்ட்டுக்கு போக கிளம்பி இருக்க ஸ்ருதி வேலையை முத ரிசைன் பண்ணுன்னு பிடிவாதம் பண்றாங்க. வேலையை விட்டுட்டு என்ன பண்றது, வீட்டுல உட்கார்ந்துருக்க சொல்றியான்னு ரவி கேட்க, நம்ம தான் ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ண போறோமே அதை செய்வோங்கிறாங்க ஸ்ருதி. உடனே எல்லாம் அப்படி செய்ய முடியாது ஸ்ருதி, எதுக்கும் அவசரப்படக்கூடாது, நமக்கு தான் இன்னும் நிறைய டைம் இருக்குல்ல, பொறுமையா ஒவ்வொரு ஸ்டெப்பா தான் எடுத்து வைக்கணும், அதுக்காக தான் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு ரவி சொல்ல, இல்ல ரவி, நீ வேலையை விட்டு நின்னாதான் உன்னோட வேல்யூ என்னன்னு அந்த நீத்துவுக்கு புரியும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நான் இல்லைன்னா வேற ஒரு செஃப்ப வைக்க போறாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு ரவி சொல்ல, மாத்தட்டும், கண்டிப்பா புதுசா வர்றவனால உன் அளவுக்கு குக் பண்ண முடியாது, ரெஸ்டாரண்ட்டுக்கு கஸ்டமர்ஸ் யாரும் வரமாட்டாங்க, அப்பதான் உன்னோட வேல்யூ அந்த நீத்துவுக்கு புரியும் அப்படின்னு ஸ்ருதி ரொம்பவே பிடிவாதமும் கொஞ்சம் கோவமா சொல்ல, இங்க பாரு ஸ்ருதி, அப்படியெல்லாம் உடனே வேலையை விட்டுட்டு எல்லாம் வர முடியாது, அதுவும் இல்லாம ரிசைன் பண்றதுக்கு ப்ராப்பரான ரீசன் சொல்லணும், நீ சொல்றங்கிறதுக்காகலாம் என்னால ரிசைன் பண்ண முடியாது அப்படின்னு ரவி சொல்ல, ஏய் அவ ரெஸ்டாரண்ட் சக்சஸ் ஆனதுக்கு அவ மட்டும்தான் காரணம்னு சொல்றா, உன்னோட ஒர்க்க அவ மதிக்கவே இல்ல, அது உனக்கு இன்சல்ட்டிங்கா இல்லையா அப்படின்னு கிட்டத்தட்ட ஸ்ருதி அவங்க அம்மா மாதிரியே முட்டாள்தனமா பேசுறாங்க. இல்ல, இது அவங்க ரெஸ்டாரண்ட், அவங்க சக்சஸ்ல எனக்கு கிரெடிட்டே வேண்டாம், நான் குக்கிங் கத்துக்க தான் அங்க வேலைக்கே சேர்ந்தேன், அந்த ஸ்கில்ல டெவலப் பண்ணிக்கிட்டா எனக்கு அதுவே போதும், என்னால ரிசைன்லாம் பண்ண முடியாதுன்னு நியாயமா பேசுறாரு ரவி. ரவி, உன்னோட வேல்யூ அவளுக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் அது நல்லா தெரிஞ்சும் அந்த கிரெடிட்டை உனக்கு கொடுக்காம அவளே எடுத்துக்க பாக்குறா. நீ எல்லாம் ஒரு பெரிய ஆளே இல்ல, உன்னாலெல்லாம் எதுவும் நடக்கலன்றத உன்னை நம்ப வைக்கிறா. She is very cunning person. உனக்கு அப்படி வேலை கத்துக்கணும்னா உனக்கு வேல்யூ கொடுக்கற ரெஸ்டாரண்ட்ல போய் ஒர்க் பண்ணு, அதுதான் உனக்கும் நல்லது உன் ஃபியூச்சருக்கும் நல்லது அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, டைம் ஆச்சு நான் கிளம்புறேன்னு ரொம்ப சாதாரணமா ரவி சொல்லிட்டு கிளம்புறாரு. மறுபடியும் எங்க கிளம்புறேன்னு ஸ்ருதி கேட்க, அதான் சொன்னேன்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படின்னு ரவி சொல்ல, அந்த வேலைக்கு தான் போகணுமா வேணாமான்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு போறேன்னு சொல்ற அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இப்ப டிஸ்கஷன் பண்ணலாம் எனக்கு டைம் இல்ல, ஈவினிங் பேசிக்கலாம், நான் இப்ப கிளம்புறேன் அப்படின்னு ரவி சொல்ல, ம்ஹும், இப்பவே பேசணும், இன்னைக்கே ஒரு முடிவு தெரியணும், நீ போக கூடாது, அவளுக்கு கால் பண்ணி ரிசைன் பண்றேன்னு சொல்லு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரவி கரெக்டா சொல்லிடுறாரு, லூசு மாதிரி எதையாவது பேசிட்டு இருக்காதன்னு. நான் லூசா, உனக்காக தான்டா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நீ எதுவும் பேச வேண்டாம், நான் கிளம்புறேன் அப்படிங்கிற ரவி அங்கிருந்து கிளம்பிட கோவமா போய் பெட்ல உட்கார்ந்துக்கிறாங்க ஸ்ருதி. சீதா அருண் வீட்டுக்கு வர்றாங்க. அம்மா அம்மான்னு அவங்க கதவை தட்ட அருணோட அம்மா ரொம்பவே டல்லா அப்புறம் நிமிர்ந்து பார்த்துட்டு வாமாங்கிறாங்க.
என்னம்மா எப்ப வந்தாலும் வாமா வாமான்னு ரொம்ப உற்சாகமா வரவேற்பீங்க, என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா, டேப்லெட்ஸ் எல்லாம் கரெக்டா போடுறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, எனக்கு எதுவும் இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்னு அருணோட அம்மா சொல்ல, அப்புறம் என்னாச்சு, ஏன் டல்லா இருக்கீங்க அப்படின்னு சீதா கேட்க, அதை ஏம்மா கேக்குற, அருணை மறுபடியும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, என்ன ஆண்டி சொல்றீங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் சஸ்பென்ஷன் முடிஞ்சு ஜாயின் பண்ணாரு, இப்ப மறுபடியுமா, இவருக்கு மட்டும் ஏன் இப்படி அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சீதா கேட்க, அதான் சொன்னேன் இல்லம்மா, அன்னைக்கே நேர்மையா இருந்தா பிரச்சனை தான்னு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, இப்ப எதுக்காக சஸ்பெண்ட் பண்ணாங்களா ஆண்டி அப்படின்னு சீதா கேட்க, தெரியலம்மா, அத மட்டும் சொல்லிட்டு போயிட்டான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, சரி இப்ப எங்க இருக்காருன்னு சீதா கேக்குறாங்க. உள்ளதான் இருக்காமா, போய் பாரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, சீதா ரூம்குள்ள வர்றாங்க. அங்க அருண் பெட்ல யோசனையோட உட்கார்ந்துருக்காரு. கதவை தட்டிட்டு அவங்க எட்டி பார்க்க வாங்குறாரு அருண். என்னங்க சார் மறுபடியும் சஸ்பெண்டாமே, என்னாச்சு, இப்ப ஏன் சஸ்பெண்ட் ஆனீங்க அப்படின்னு சீதா கேட்க, என் சர்வீஸ்ல பிளாக் மார்க் விழறதே ஒருத்தனாலதான் அப்படின்னு ரொம்பவே வருத்தமா அருண் சொல்ல, என்ன சொல்றீங்க, எதுக்காக உங்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்னு சீதா கேட்க, நியாயமான காரணமா இருந்தா சொல்லலாம், நியாயமே இல்லாம சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு அருண் சொல்ல, காரணம் இல்லாம எப்படிங்கிறாங்க சீதா. காரணம் ஒருத்தன் மட்டும்தான், நான் சொல்லுவேன்ல அடிக்கடி ஒருத்தன் என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்னு, அவன் தான் காரணம். நான் சும்மா இருந்தாலும் வாலண்டியரா அவன் என்னை தேடி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கும் எனக்கு என்ன, ஏன் அவன் என்கிட்ட இப்படி நடந்துக்கிறான்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு அருண் ரொம்பவே வருத்தமா சொல்ல, என்னாச்சு, ஏன் இதுக்கே ஃபெடப் ஆகுறீங்க அப்படின்னு சீதா கேட்க, அவன் காரை எடுத்துட்டு வந்து என் பைக்ல இடிச்சிட்டான் அப்படின்னு அருண் சொல்ல, சீதா உடனே பதறி போய் ஐயச்சோ உங்களுக்கு ஏதாவது அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கெல்லாம் எதுவும் ஆகல, நான் தான் அவனை அரெஸ்ட் பண்ணி லைசன்ஸை கேன்சல் பண்ணேன், வண்டியில பிரேக் இல்லாததுனால இடிச்சிட்டேன்னு சொன்னான், நான் அதை நம்பல, அப்புறம் அவன் அதை ப்ரூவ் பண்ணிட்டான், நான் தான் வேணும்னே அவன் லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டேன்னு என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு அருண் சொல்ல, உங்களுக்கும் அந்த ஆளுக்கும் இந்த ஜென்மத்துல பகை இருக்க மாதிரி தெரியல, நீங்க சொல்றத வச்சு பார்த்தா ஏழு ஜென்மத்துக்கும் பகை இருந்திருக்கும் போல அப்படின்னு சீதா விளையாட்டா சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அருண் முறைக்க, ஆக்சுவலா உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்குது ஈகோ ப்ராப்ளம் தானே நினைக்கிறேங்கிறாங்க சீதா. அவனே ஒரு ரவுடி, அவன் கூட எனக்கு என்ன ஈகோ பிரச்சனை அப்படின்னு அருண் சொல்ல, இதோ பாருங்க, இதுதான் இந்த கோவம் தான், இத முதல்ல கண்ட்ரோல் பண்ணுங்க. சரி பரவாயில்ல விடுங்க, இந்த சஸ்பெண்ட் ஆனனால ஏதாவது யூஸ்ஃபுல்லா பண்ணலான்னு யோசிங்க அப்படின்னு சீதா சொல்ல, என்ன பண்ண சொல்ற, என் வேலையே இதுதான், நானே சஸ்பெண்ட் ஆயிட்டேன்னு கடுப்புல இருக்கேன் அப்படின்னு அருண் சொல்ல, சரி நான் சொல்றேன், இத நமக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கலாமா, ஏன் நடந்ததை நினைச்சு நீங்க கவலைப்படுறீங்க, இந்த டைம்ல என் அக்காவையும் மாமாவையும் மீட் பண்றதுக்கு நானு ஏற்பாடு பண்றேன், உங்களுக்கு ஓகே தானேன்னு சீதா கேட்க, அது வரையில வருத்தத்துல இருந்த அருணோட முகம் டக்குன்னு மலர்ந்துருது. பெட்ல இருந்து எழுந்திருக்கிறவரு, என்ன ஓகேவா, அதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், டபுள் ஓகே, என்ன இன்னைக்கே போலாமா அப்படின்னு ரொம்பவே ஆர்வமா கேட்க, ஏங்க அவ்வளவு அவசரம்லாம் வேண்டாம் அப்படின்னு சீதா சொல்ல, நீயே இப்பதான் ஓகே சொல்லியிருக்க, கேப் விட்டா மனசு மாறிடுவாங்கிறாரு அருண். அதெல்லாம் இல்ல, இனிமே மாற மாட்டேன், நீங்க சஸ்பெண்ட் ஆனதை மறந்துருங்க, அடுத்து நம்ம ஃபியூச்சரை பத்தி பிளான் பண்ணலாம் அப்படின்னு சீதா சொல்ல, ரொம்ப நேரமா அப்செட்ல இருந்தேன், நீ இத சொன்னதும் தான் இந்த நல்லதாவது நடக்குதுன்னு சந்தோஷமாயிட்டேன். சரி எப்ப மீட் பண்ணலான்னு உன் முடிவை சொல்லு அப்படின்னு அருண் சொல்ல, இருங்க இருங்க, நான் என் அக்கா கிட்டையும் மாமா கிட்டையும் பேசிட்டு எங்க மீட் பண்ணலான்னு கேட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சீதா சொல்ல, எப்ப பார்த்தாலும் சஸ்பென்ஸ் வச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு அருண் சொல்ல, சஸ்பெண்ட் ஆயிருக்கீங்கல்ல அதான் சஸ்பென்ஸ் வைக்கிறேன் அப்படின்னு சீதா மறுபடியும் விளையாட்டா சொல்லி சிரிக்க, அருண் பாத்தியா நான் சஸ்பெண்ட்ல இருக்க சொல்லி காட்டுறேங்கிற மாதிரி பாக்குறாரு. ஐயையோ சாரி சாரி, நான் சும்மா விளையாட்டுக்காக சொன்னேன் அப்படின்னு சீதா சொல்ல, பயப்படாத, எனக்கு நீ ஓகே சொன்னதே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அருண் சொல்ல, ம் ம் நீங்க எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க, உங்களை இப்படி டல்லா பார்த்தா நல்லாவே இல்லைங்கிறாங்க. ஓ அப்படின்னு அருண் சொல்ல, இப்ப மட்டும் இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறமும் நீங்க என்கிட்ட சண்டையே போடக்கூடாது, சண்டை போட்டு அப்செட்ல இருந்தா உங்க முகம் பார்க்க சகிக்கலங்கிறாங்க சீதா. ஓ அப்ப நான் வேணா அப்செட்டா இருக்கும்போது முகத்தை இப்படி வச்சுக்கிட்டா அப்படின்னு பெராலிஸ் வந்த மாதிரி ஒரு பக்கமா முகத்தை இழுத்து காமிக்கிறாரு அருண். ரொம்பவே ரசிச்சு சிரிக்கிற சீதா அவர் முகத்தை நேர் பண்ணி விட்டுட்டு, இதுக்கு அந்த முகமே பரவாயில்ல அப்படின்னு கிண்டல் பண்ண, ரொம்ப கலாய்க்கிற அப்படின்னு அவரும் சிரிக்க, அந்த சிரிப்பு சத்தத்தை கேட்ட அவங்க அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்க முகமும் லைட்டா சிரிப்புல மலருது. Meena வோட அம்மா பூக்கடையில பூ கட்டிட்டு இருக்காங்க. அவங்க கை வேலை பார்த்துட்டு இருக்கே தவிர கண்ணும் மனசும் எங்கேயோ இருக்கு. அப்போ Meena அவங்க வண்டியில வர்றாங்க. அவங்க வண்டியை நிறுத்திட்டு பாக்க அவங்க அம்மா திரும்பி கூட பாத்துருக்கல. என்னடா அம்மாவுக்கு என்னாச்சுன்னு யோசிக்கிற Meena அம்மா அம்மான்னு கூப்பிட்டு பாக்குறாங்க. No response. பக்கத்துல போய் அம்மா அப்படின்னு கையத்தோட அப்படியே சுயநினைவுக்கு வர்றாங்க அவங்க அம்மா. உடனே சுதாரிச்சுக்கிட்டு Meena எப்ப வந்தேன்னு கேக்க, என்னம்மா நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு Meena கேக்க, ஒண்ணும் இல்லடி, நீ சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. இல்ல காலையில காஃபி மட்டும் குடிச்சேன், கொஞ்சம் வேலை அதிகமா இருந்துச்சு, அப்புறம் சாப்பிட்டுக்கலான்னு வந்துட்டேன் அப்படின்னு Meena சொல்ல, ஏண்டி இப்படி சாப்பிடாம இருக்க, சீதா எனக்கு இட்லி கட்டி கொடுத்தா இந்தா சாப்பிடு அப்படின்னு அவங்க குனிஞ்சு எடுக்க போக, அம்மா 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 எனக்கெல்லாம் வேணாம், பசிக்கலம்மா, நீயே இன்னும் சாப்பிடாம இருக்க, நான் கடைய பாத்துக்கிறேன், நீ போய் சாப்பிட்டு வா போ அப்படின்னு Meena சொல்ல, வேணாண்டி ரெண்டு மாலை ஆர்டர் கொடுத்துருக்காங்க, நான் கட்டிட்டு அப்புறம் பாத்துக்கிறேங்கிறாங்க. அதுக்காக சாப்பிடாமலாமா கட்டிட்டு இருப்ப, நீ போய் சாப்பிடுமா இந்தா அப்படின்னு Meena கீழே குனிஞ்சு எடுக்க, இல்ல இல்ல வேணாம் நான் கட்டிடுறேன், நீ விடுன்னு அவங்க அம்மா சொல்ல, என்னாச்சு ஏன் ஒரு மாதிரியா பேசுற, டல்லாவே இருக்க, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா என்ன அப்படின்னு நெத்தி கையெல்லாம் தொட்டு பாக்குறாங்க Meena.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல Meena அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அப்புறம் ஏன் ஒரு மாதிரியா இருக்க? உன் மனசுல ஏதோ ஓடிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது, சொல்லுமா அப்படின்னு Meena கேட்க, உங்க அப்பா போனதுக்கு அப்புறம் உன்னை எப்படியோ கரை ஏத்திட்டேன். சின்ன வயசுல இருந்து நீயும் சீதாவும் ரொம்பவே பொறுப்பா இருந்தீங்க. நீ எப்படியோ ஒரு நல்ல இடத்துல கல்யாணமாகி போயிட்ட. உன்னை நல்லா பாத்துக்கிற மாப்பிள்ள கிடைச்சிட்டாரு. அதே மாதிரி சீதாவுக்கும் நல்ல இடமா அமையணுமேனுதான் அப்படின்னு அவங்க அம்மா கவலையா சொல்லிட்டு இருக்க, அம்மா அதெல்லாம் அமைஞ்சிடும், நீ ஏன் தேவையில்லாததெல்லாம் நினைச்சு கவலைப்படுற? அதனாலதான் உனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது. வாழ்க்கையை பார்த்து நாம என்னைக்காவது பயந்துருக்கோமா? சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும், நீ கவலைப்படாதங்கிறாங்க Meena. அது இல்லடி, சீதா முன்ன மாதிரி இல்ல அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, முன்ன மாதிரி இல்லனா என்னம்மா சொல்றேன்னு Meena கேக்குறாங்க. முன்னெல்லாம் படிக்கும் போதும் சரி, வேலைக்கு போகும்போதும் சரி, அவ பாட்டுக்கு அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருப்பா. கடையில கொஞ்ச நேரம் இருப்பா, அப்புறம் வந்து படுத்துருவா. காலையில எழுந்திருச்சு வேலைக்கு போவா. ஆனா இப்ப பார்த்தா ராத்திரி வெளியே போய் நின்னு ரொம்ப நேரம் போன் பேசிட்டு இருக்கா. கேட்டா ஹாஸ்பிட்டல்ல இருந்து போன் வந்துச்சுன்னு சொல்றா. எனக்கு என்னமோ பயமா இருக்குடி, கொஞ்ச நாளாவே அவ என்கிட்ட ஏதோ பொய் சொல்றான்னு தோணுது அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, Meena அமைதியா கேக்குறாங்க. ஏன்னா சீதா ஒருத்தங்களை லவ் பண்றது அவங்களுக்கு தெரியும். இல்லம்மா, சீதா அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவ அப்படியெல்லாம் பொய் சொல்றவ கிடையாதுமா. அவ என்ன விட பொறுப்பான பொண்ணு அப்படின்னு Meena சொல்ல, அப்படிதான் இருந்தா. ஆனா இப்ப கொஞ்ச நாளா என்னன்னு தெரியல, அவ செய்யறதெல்லாம் ஒரு மாதிரியாவே இருக்கு. சாப்பிடும் போதும் போன்ல ஏதோ மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கா. எப்ப பார்த்தாலும் செல்போனையே பாத்துக்கிட்டு இருக்கா. கரெக்ட் டைமுக்கு வீட்டுக்கு வர்றவ இப்பெல்லாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லேட்டா தான் வர்றா. அதான் எனக்கு என்னமோ பயமா இருக்குங்கிறாங்க அவங்க அம்மா. ஏதாவது தப்பா அப்படின்னு அவங்க இழுக்க, அம்மா அம்மா அப்படியெல்லாம் நீ எதுவும் பயப்பட வேண்டாமா, சீதா அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டா. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ தேவையில்லாம யோசிச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காதம்மா அப்படிங்கிற Meena நேரா பாக்க அங்க சீதா வந்துகிட்டு இருக்காங்க. அம்மா அவ வந்துட்டு இருக்கா, அவ முன்னாடி இப்படி ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க, அவ மனசு சங்கடப்படும் அப்படின்னு Meena சொல்ல, அவங்க அம்மா சரின்ற மாதிரி பாக்குறாங்க. அக்காவை பார்த்து ரொம்பவே உற்சாகமா எப்பக்கா வந்தன்னு கேக்குறாங்க சீதா. இப்பதான் வந்தேன், சாப்பிட்டியான்னு கேட்க, ஆ சாப்பிட்டேன்க்கா அப்படின்னு சீதா சொல்ல, அம்மா இந்தாம்மா மாலைய நான் கட்டிக்கிறேன், நீ போய் சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு டிஃபன் பாக்ஸ் எடுத்து கொடுக்க அவங்க அம்மா அப்பாவும் நிக்கிறாங்க. நான் கட்டி வைக்கிறேன் போமான்னு சொல்ல அவங்க கிளம்புறாங்க. அக்கா நானே உங்ககிட்ட தனியா பேசணும்னு நினைச்சேன்னு சீதா சொல்ல, என்ன விஷயம் சொல்லு சீதாங்கிறாங்க Meena. நாளைக்கு உங்ககிட்டயும் மாமா கிட்டயும் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கேன் சீதா சொல்ல, ஓ நல்லதா போச்சு, எவ்வளவு நாள் தான் தள்ளி போட்டுக்கிட்டே போவ, எங்க பாக்கலான்னு Meena ஆர்வமா கேக்குறாங்க. என் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல ஒரு கோவில் இருக்குல்ல, அங்க நீயும் மாமாவும் வந்துருங்க அப்படின்னு சீதா சொல்ல, சரி சரி, அப்ப நான் அம்மா கிட்டயும் சொல்றேன், அவங்களும் வந்துடட்டுங்கிறாங்க Meena. ஐயோ அக்கா அக்கா வேணாம், முதல்ல நீயும் மாமாவும் வாங்க. நீங்க பார்த்து பேசி எல்லாமே செட் ஆனதுக்கு அப்புறம் அம்மா கிட்ட சொல்லிக்கலாம். இப்பவே சொன்னா பின்னால ஏதாவது பிரச்சனை வந்தா அம்மாவால தாங்கிக்கவே முடியாது. அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டுமே. முதல்ல நீங்க பேசி முடிவு பண்ணுங்க, அதுக்கப்புறம் அம்மா கிட்ட நானே சொல்றேன் அப்படின்னு சீதா சொல்ல, உம் அதுவும் சரிதான் சீதான்னு Meena தலையாட்டுறாங்க. நாளைக்கு வர முடியும்ல அப்படின்னு சீதா கண்கள் மின்ன கேட்க, இதை விட வேற என்ன வேலை இருக்கு எங்களுக்கு, நாளைக்கு நாங்க வந்துடுறோம், நான் அவர்கிட்ட சொல்லி கூட்டிட்டு வந்துடுறேங்கிறாங்க Meena. சரிக்கா, நான் அவர்கிட்ட சொல்லி அவரையும் வர சொல்லிடுறேன் அப்படின்னு சீதா கிளம்ப Meena அவங்களையே பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. வீட்ல ஸ்ருதி, ரவி, மனோஜ் மூணு பேரும் காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. நீ போடுற காஃபி நல்லாதாண்டா இருக்கு, ஆனா Meena போடுற மாதிரி இல்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அவங்க அளவுக்கெல்லாம் எனக்கு பண்ண வராது, ஆனா நானும் ஒரு அளவுக்கு காஃபி போடுவேன் அப்படின்னு ரவி சொல்ல, அது உனக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாது, உன் பாஸ்க்கும் அது தெரியணும், அதான் அவளுக்கு தெரியலையே அப்படின்னு அதே டாபிக்கத்தோட, ஹப்பா நீ திரும்பவும் அதே பேச்ச பேசாத, இப்ப காஃபிய பத்தி பேசுறோம். ஏய் மனோஜ் நீ சொல்லுடா, காஃபி நல்லா தானே இருக்கு அப்படின்னு ரவி கேக்க கடைசி சிப் காஃபிய குடிச்சிட்டு, காஃபில என்னடா இருக்கு, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு ரவியோட முதுகுல தட்டிட்டு மனோஜ் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காரு. உன்கிட்ட கேட்டேன் பாரு அப்படின்னு ரவி சலிச்சுக்கிறாரு. மனோஜ் ஹாலுக்குள்ள வர வெளியே போயிட்டு வந்த ரோஹிணி சரியா உள்ளர வர்றாங்க. ஏய் நில்லு, எங்க போயிட்டு வர்ற அப்படின்னு விஜயா ரோஹிணிய பார்த்து கேட்க, ஏய் ரோஹிணி அம்மா உன்னதான் கேக்குறாங்க, பதில் சொல்லுங்கிறாரு மனோஜ். ரோஹிணிக்கு தான் எப்படி எந்த இடத்துல காய் நகர்த்தணும்னு நல்லா தெரியும் இல்லையா? விஜயா பக்கத்துல வந்து அந்த பாக்ஸ் எடுத்து ஆன்ட்டி அப்படின்னு கூப்பிட விஜயா அந்த பாக்ஸ பார்த்துட்டு ரோஹிணி முகத்தை பாக்குறாங்க. அண்ணாமலையா அது என்னன்னு பாக்குறாரு. டைனிங் டேபிள்ல காஃபி குடிச்சிட்டு இருக்க ஸ்ருதியும் ரவியும் கூட என்னன்னு பாக்குறாங்க. அவங்க டக்குன்னு அந்த பாக்ஸ திறக்க அதுல ஒரு லாங் செயினும் டாலரும் இருக்கு. விஜயா மறுபடியும் அந்த செயினை பார்த்துட்டு ரோஹிணி முகத்தை பார்க்க, ஆன்ட்டி இது என்னன்னு தெரியுதா அப்படின்னு கேட்க, ஏன் எனக்கு என்ன கண்ணு தெரியாதுன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேனா என்ன, இவ்வளவு பக்கத்துல வச்சு காட்டும் போது தெரியாதா அப்படின்னு விஜயா முகத்தை திருப்பிக்க ரோஹிணி மெதுவா அத கையில எடுத்துக்கிட்டே, இத பாக்குறப்ப உங்களுக்கு உங்க சின்ன வயசு ஞாபகம் வரும் ஆன்ட்டி, இது விண்டேஜ் மாடல் செயின் அப்படின்னு விஜயாவை டெம்ப் பண்ற மாதிரி அப்படியே காட்டிட்டு இருக்காங்க ரோஹிணி. விஜயா மறுபடியும் ஒரு தடவை அந்த டாலரை பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க. ஆனா அவங்களால பார்வையை கட்டுப்படுத்த முடியல. ஏதோ நடக்க போகுதுன்னு ஸ்ருதி சொல்ல ரவி என்னன்ற மாதிரி பாத்துட்டு இருக்காரு. சரி இப்ப அதுக்கு என்ன அப்படின்னு விஜயா வெடுக்குன்னு கேட்க, எனக்கு ரெகுலரா மேக்கப் போடுற ஒரு பெரிய கிளையண்ட் கிட்ட இருந்து ஆர்டர் கிடைச்சது, அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் அட்வான்ஸா கொடுத்தாங்க, அந்த பணத்துல தான் இதை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு புழுகு மூட்டையை ஸ்டார்ட் பண்றாங்க. சரி நீ வாங்குன, இப்ப அதுக்கு என்ன அப்படின்னு விஜயா கேட்க, இல்ல ஆன்ட்டி இத நான் உங்களுக்காக தான் வாங்கினேங்கிறாங்க ரோஹிணி. ஆ அப்படின்னுட்டு திரும்பவும் பாத்துட்டு இருக்காங்க விஜயா அத. ஓ ரவி, ரோஹிணி ஆன்ட்டிக்கு கிஃப்ட் கொடுத்து கரெக்ட் பண்ண பாக்குறாங்கன்னு ஸ்ருதி சொல்ல, அதெல்லாம் அம்மா வாங்க மாட்டாங்க அப்படின்னு ரவி சொல்ல, வாங்குவாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பெட் பாக்கலாமான்னு ஸ்ருதி கேட்க, ஆ பாக்கலாங்கிறாரு ரவி. ரோஹிணி அதை நீட்டிக்கிட்டே இருக்க விஜயா ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் காஃபியை குடிக்க போறாங்க. விஜயா என்ன பாத்துக்கிட்டே இருக்க? அதான் உனக்காக வாங்கினேன்னு சொல்றல்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, உம் எனக்கு எதுக்காக வாங்கணும்? ஏய் நான் உன்னை கேட்டேனா அப்படின்னு விஜயா சொல்ல, நீங்க என்கிட்ட கேட்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் ஆண்டி, இருந்தாலும் உங்களுக்காக ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு, அதனாலதான் வாங்கினேன், இந்தாங்க ஆண்டி அப்படின்னு ரோஹிணி நீட்ட விஜயா யோசிச்சுட்டு பாத்துட்டு இருக்காங்க. விலை ரொம்ப அதிகமா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆமா அங்கிள், டைமண்ட் வேற, ரொம்ப காஸ்ட்லியா தான் இருக்குங்கிறாங்க ஸ்ருதி. இத வாங்க போறேன்னு என்கிட்ட சொல்லவே இல்ல அப்படின்னு எல்லாமே அவர்கிட்ட சொல்லிட்டு தான் ரோகிணி செய்யற மாதிரி மனோஜ் கேட்க, அட்வான்ஸ் இப்பதான் வந்தது, அதான் நான் ஆன்ட்டிக்காக வாங்கினேன், இந்தாங்க ஆன்ட்டி வாங்கிக்கோங்க, இது விண்டேஜ் மாடல், உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ரோகிணி மறுபடியும் நீட்டிக்கிட்டே நிக்க, ஆமாமா இத போட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்னடா அவளுக்காக பேசுறியா அப்படின்னு விஜயா கேட்க டப்புன்னு வாயை மூடிக்கிறாரு மனோஜ். ஆன்ட்டி இதை நீங்க எனக்காக வாங்கிக்கோங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டான்னு முகத்தை திருப்புறாங்க விஜயா. பாத்தியா அம்மாவே கோவமா இருக்காங்க, அவங்க எப்படி வாங்குவாங்கங்கிறாரு ரவி. நீ தான் எனக்கு ஐநூறு ரூபாய் தரணும்னு அவரு சொல்ல, ஏய் வெயிட் பண்ணு பாப்போங்கிறாங்க ஸ்ருதி. ஆ சரின்னு ரவி சொல்ல ரெண்டு பேரும் மறுபடியும் பாக்குறாங்க. எழுந்து வர்ற அண்ணாமலை, ரோஹிணி கையில காசு வந்தா சேர்த்து வைக்க வேண்டியதானேமா, எதுக்கு இவ்வளவு விலை கொடுத்து வாங்குன நீ அப்படின்னு அவரு கேட்க, உங்க சம்பளத்துல நகை வாங்குறதே பெரிய விஷயம் அப்படின்னு விஜயா சொல்ல, அதையாவது என்னால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சிருக்கிறேனே அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இது வரைக்கும் போடலன்னா என்ன அங்கிள், இனிமே ஆன்ட்டிக்கு நான் வாங்கி கொடுக்கறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ எதுக்கு எனக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு புத்திசாலித்தனமா கேக்குறாங்க விஜயா. அம்மா உனக்காக ஆசையா வாங்கியிருக்காமா, வாங்கிக்கம்மா அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் என்னடா எனக்கு அவ வாங்கி கொடுத்தானா உடனே நான் பல்ல காட்டிட்டு வாங்கிக்கணுமா? இந்த மாதிரிலாம் நகைக்கு அலையறவன் நினைச்சுக்கிட்டாளா என்ன? இதையெல்லாம் கொடுத்து என்னோட மனசையெல்லாம் மாத்திர முடியாது. உம் மலேசியாவுல பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணுன்னு சொல்லி என்னை ஏமாத்துனவ தானே அப்படின்னு விஜயா சொல்ல, ஆன்ட்டி கண்டிப்பா என்னோட பொசிஷன்ல நான் நல்லா சம்பாதிப்பேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, கிழிப்ப அப்படின்னு விஜயா முகத்தை திருப்பிக்க, ஏய் ஏன் இப்படி பேசுற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஏங்க நான் வட்டிக்கு பணத்தை வாங்கி பார்லர் வச்சு கொடுத்தேன், அதையே வித்துட்டா, இப்ப என்னமோ கிடைக்கிற காசுக்கு போய் வேலை பாக்குறா, அப்படியே என்னதான் சம்பாதிச்சாலும் இவ ஒண்ணும் இல்லாதவ தானே, கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு இல்லையே, என்னமோ எங்க அப்பா அதை பண்ணிடுவாரு இத பண்ணிடுவாருன்னு கதை சொல்லுவா, அப்ப கூட இந்த மாதிரி எந்த நகையையும் வாங்கிட்டு வந்து கொடுக்கலையே, இப்ப மட்டும் கொண்டு வந்து கொடுக்கறானா என்னங்க அர்த்தம் அப்படின்னு விஜயா கேட்க, நம்மளோட ராஜதந்திரம் எங்க வீணா போயிருமோன்னு நினைக்கிற ரோகிணி மனோஜ் பாக்குறாங்க. உங்களை கவுக்கறதுக்குன்னு அர்த்தம் அப்படின்னு அங்க நிக்கிற ஸ்ருதி பட்டுன்னு சொல்லிட ரோஹிணிக்கு திக்குன்னு இருக்கு. அவங்க ஸ்ருதிய முறைக்கிறாங்க. அவளை என்ன முறைக்கிற, சரியா தானே சொல்றா? என் கோவத்தை குறைக்கிறதுக்கு இப்படி எல்லாம் வாங்கிட்டு வந்து குடுக்கற, அதானே நகைய கொடுத்து என் வாயை அடைக்க பாக்குற அப்படின்னு விஜயா சொல்ல, அப்படியெல்லாம் உன் வாயை அடைக்க முடியுமா? அது ரொம்ப கஷ்டம்னு சந்தடி சாக்குல சிந்து பாடுறாரு அண்ணாமலை. நீங்க சும்மா இருங்க. ஏய் எனக்கு இதெல்லாம் ஒண்ணு வேணா, எடுத்துட்டு போ அப்படின்னு விஜயா சொல்லிட, பாத்தியா நான் தான் வின் பண்ணேங்கிற மாதிரி ரவி ஸ்ருதிய பாக்குறாரு. நான் இத உங்களுக்காக தான் ஆன்ட்டி வாங்கினேன். என் அம்மா இருந்தா நான் அவங்களுக்கு செஞ்சிருப்பேன். இப்ப நீங்க தான் அந்த இடத்துல இருக்கீங்க. இதை எடுத்துக்கணுமா வேணாமான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும் ஆன்ட்டி அப்படின்னு சென்டிமெண்டல் டச்சுக்கு போயிடுறாங்க ரோஹிணி. அந்த பாக்ஸ் அப்படியே விஜயா முன்னாடி இருக்க டீப்பாயில வச்சுட்டு ரோஹிணி உள்ளர போயிட, டேய் எதுக்குடா வச்சுட்டு போறா அப்படின்னு விஜயா கேட்க, அம்மா அவதான் உங்களுக்காக தான் வாங்கினேன்னு சொல்றா இல்லம்மா, போட்டுக்கங்கம்மா, ரொம்ப அழகா இருப்பீங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்ப நான் இதெல்லாம் போடலன்னா அழகா இல்லையா அப்படின்னு விஜயா மனோஜ் கிட்ட கேட்டுட்டு இருக்க, விஜயா எதுக்கு இந்த விதண்டாவாதம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு வேண்டான்னா விடு. டேய் மனோஜ் நீ எடுத்துட்டு போடாங்கிறாரு அண்ணாமலை. ஐயோ இவர் என்ன இப்படி சொல்றாரு, இந்த லூசு அதை எடுத்துக்கிட்டு வந்துட்டா நாம நினைச்ச காரியமே கெட்டு போயிடுமேன்ற மாதிரி ரோஹிணி தவிப்பா பாக்குறாங்க. நீங்க எல்லாம் என்னமோ பண்ணுங்கப்பா, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நான் கட்டின பெட்ல ஜெயிச்சிட்டேன்னு நினைக்கிற ரவி ஆஹ் ஐநூறு ரூபா கொடுங்கிறாரு ஸ்ருதி கிட்ட. உம் வெயிட் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல வேற வழி இல்லாம ரவியும் ஆன்னு அங்கேயே பாத்துட்டு இருக்காரு. அர்ஜுன் டைம் பாம் ஒயரை கட் பண்றப்ப எல்லாரும் மூச்சை புடிச்சிட்டு பாத்துட்டு இருக்கா மாதிரி இவங்க எல்லாருமே பாத்துட்டு இருக்காங்க. மனோஜ் மெதுவா வந்து அந்த பாக்ஸ கையில எடுத்து ஒரு ஸ்டெப் வைக்க அவரோட கைய புடிச்சு ஒரு சுத்து சுத்துவாங்க பாருங்க விஜயா. மனோஜ் ஒரு சர்க்கிள் அடிச்சு அப்படியே வந்து நிக்கிறாரு. நீங்க தான் வேணான்னு சொல்லிட்டீங்களேம்மா அப்படின்னு மனோஜ் கேட்க, என்ன நடக்க போகுதுன்னு ரொம்பவே எதிர்பார்ப்போட ரவி, ஸ்ருதி, ரோஹிணி எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை அமைதியா உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா அவருக்கு தான் ரிசல்ட் என்னன்னு தெரியுமே. நான் வேண்டான்னு தான் சொன்னேன், அவ என்ன உனக்காகவா வாங்கிட்டு வந்தா, நீ ஏன் எடுக்கிற அப்படின்னு விஜயா கேட்க, ஸ்ருதி லைட்டா சிரிச்சிட்டு பாத்தியாடா யார் ஐநூறு ரூபா வின் பண்ண போறாங்கன்ற மாதிரி பாக்குறாங்க. ரவியோட முகம் அப்படியே சுருங்கி போயிடுது. அப்போ முத்து டன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து செருப்ப கழட்டிட்டு, என்னப்பா Meena வந்துட்டாளான்னு கேட்டுக்கிட்டே கிச்சனுக்கு போறாரு. டேய் நீ கத்தாதடா, நீ எவ்வளவு கத்துனாலும் அவ வரமாட்டாங்கிறாங்க விஜயா. ஏன் வரமாட்டான்னு முத்து கேட்க, அந்த மகாராணி இன்னும் வரலங்கிறாங்க விஜயா. இன்னும் வரலையா? இந்நேரத்துக்கு அவ வந்திருப்பாளே. ஆமா என்ன எல்லாரும் ஏதோ மாநாடு போட்டிருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டுக்கிட்டே முத்து அப்பா பக்கத்துல உட்கார்றாரு. டேய் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லடா, அங்க பாரு அப்படின்னு ரவி காட்ட, டீபாய் மேல இருந்த அந்த ரெட் பாக்ஸ் எடுத்து திறந்து பாக்குறாரு முத்து. இது என்னன்னு கேட்க, இது ஓல்டு மாடல் செயின் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல அதை எடுத்து தொங்க விட்டு பாத்துட்டு இருக்காரு முத்து. அப்போ மீனாவும் சரியா செருப்ப கழட்டிட்டு உள்ளர வந்துட்டு இருக்காங்க. என்ன பாக்குற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, என்னங்க அப்படின்னு Meena கூப்பிட, வந்துட்டியா Meena, உனக்கு ஆயுசு நூறு, இப்பதான் உன்னை அம்மா மகாராணின்னு புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க, கரெக்டா வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்னங்க இது நகையான்னு கேக்குறாங்க Meena. ஆமா ஜொலிக்குது இல்ல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, டேய் அது ரோஹிணி அம்மாவுக்காக வாங்கினது வைடா அப்படின்னு மனோஜ் பாஞ்சிட்டு வர, என்னது அம்மாவுக்கா? பார்லரம்மா வாங்கிட்டு வந்துச்சா நிஜமாவா அப்படின்னு அவர் ரொம்பவே ஆச்சரியமா கேட்க, பின்ன என்ன பொய்யா? நீ எங்க இதெல்லாம் பாத்திருக்க போற, எடுத்துட்டு கெடுத்து போயிராத அப்படிங்கிறாரு மனோஜ். அவரு எதுக்குங்க அதை எடுக்க போறாரு, அவரு இந்த மாதிரி ஆசைப்படுறவரு கிடையாது அப்படின்னு Meena ரெகுலர் டைலாக்க சொல்ல, இரு Meena எனக்கு இப்பதான் ஒண்ணு புரியுது, பார்லர் அம்மா கிட்ட அம்மா சரியா பேசுறது இல்ல, அதனால நகைய கொடுத்துட்டு பகைய மாத்திக்க பாக்குது சரியா அப்படின்னு முத்து கேட்க, ஐயோ இவனோட முடியலடா அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பாக்குறாங்க. Meena பார்லர் அம்மா நகைய கொடுத்த மாதிரி நாளையில இருந்து நீ அம்மா கிட்ட ரெண்டு முழம் பூவை கொடு, அப்ப ஓ மேலையும் கோபம் வராதுல்ல அம்மாவுக்கு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, டேய் நிறுத்துடா, நான் என்ன இந்த நகைக்கும் பூவுக்குமா அலையிறவ? ஹா இதுக்கெல்லாம் அலையிறவ இல்ல இந்த விஜயா, நான் பாக்காத நகையாடா அப்படின்னு விஜயா சொல்ல, அப்படியா அப்ப Meena ஒண்ணு செய்வோமா, இந்த நகைய நீ வச்சுக்க அப்படின்னு முத்து சொல்ல, எல்லாரும் என்னடாங்கிற மாதிரி திக்குன்னு பாக்குறாங்க. அதுலயும் பர்டிகுலரா ரோஹிணி, என்னங்க நீங்க அடுத்தவங்க நமக்கு நமக்கு எதுக்குங்க, நாம உழைச்சி நாம வாங்கினா போதும், இன்னொருத்தவங்க வாங்கி கொடுத்தத நான் ஏன் போடணும் அப்படின்னு ஏதோ ரோஹிணி அவங்க முன்னாடி நீட்டிட்டு இருக்க மாதிரி Meena டைலாக் அடிக்க, இந்த நகைக்கு தான் யாருமே உரிமை கொண்டாட மாட்டேங்கிறாங்கல்ல, நீ எடுத்துக்க வேண்டியதானேங்கிறாரு முத்து. என்னங்க அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க, நான் ஒண்ணும் வேண்டான்லாம் சொல்லல, அவ வாங்கி கொடுத்து நான் வாங்கிக்கணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல, அதுக்காக நீங்க யார் வேணாலும் இதை எடுத்துப்பீங்களா அப்படின்னு விஜயா கேட்க, ஸ்ருதி இன்னும் கொஞ்சம் பெருசா சிரிக்கிறாங்க. ரோஹிணி ஒரு ஆர்வத்தோட பாத்துட்டு இருக்காங்க. ஏதோ ஓசியில கிடைச்சா உடனே உன் பொண்டாட்டிக்கு எடுத்து கொடுத்துருவியா அப்படின்னு விஜயா கேட்க, அத்தை நான் வாங்கவே இல்ல அத்தை, எனக்கு தேவையும் இல்லைங்கிறாங்க Meena. உம் குட்ரா இப்படி அப்படின்னு முத்து கையில இருக்க பாக்ஸ புடுங்கிக்கிட்டு விஜயா வேகமா ரூம்குள்ள போக திரும்ப அண்ணாமலை டப்புன்னு தடுக்கிறாரு. அவங்களும் ஒரு ஹாஃப் சர்க்கிள் அடிச்சுட்டு திரும்பி நின்னு என்னன்னு பாக்க, வேண்டான்னு சொன்ன அப்படின்னு அவரு கேட்க, வேண்டாம் தான், ஏதோ மனோஜ் சொன்னா அவனுக்காக அப்படின்னு குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டலங்கிற மாதிரி விஜயா சொல்ல, ஓகே நம்ம பிளான் சக்சஸ் அப்படின்னு ரோஹிணி சிரிக்கிறாங்க. விஜயா ரூம்குள்ள போயிட எல்லாரும் அப்படியே திக்கித்து போய் பாக்குறாங்க. இதுல பெருசா சம்பந்தப்படாத முத்துவும் மீனாவும் எங்களுக்கு என்னன்ற மாதிரி அந்த பக்கம் போயிட டென்ஷன் ஆகுற ரவி அப்பா பக்கத்துல உட்கார்ந்து, என்னப்பா அம்மா இப்படி வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு கேட்க, ரோஹிணி வந்து குடுக்கும் போதே உங்க அம்மா அதை வாங்குவான்னு எனக்கு தெரியும், ஏன்னா அவ அப்படிதானே, அதை எதுக்கு நாம பேசிக்கிட்டு அப்படின்னு அண்ணாமலை எழுந்து போயிடுறாரு. டேய் பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல, ஒழுங்கா எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் அனுப்பிவிடு, நான் சொன்னா அது கரெக்டா தான் இருக்கும், அதனாலதான் நான் உன்னை ரிசைன் பண்ண சொன்னேன் அப்படின்னு மறுபடியும் அதே டாபிக் உள்ள வர, திரும்ப திரும்ப அங்கேயே தான் வந்து நிப்பியா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு ரவி சொல்லிட்டு போயிட்டு இருக்க, டேய் நில்லுடா அப்படின்னு அவங்கள துரத்திக்கிட்டே ஸ்ருதி போயிட்டு இருக்காங்க. கிச்சன்ல Meena காஃபி கப்புங்களை எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்க ஒரு கேரட்டை கடிச்சுக்கிட்டு, ஆனாலும் பார்லர் அம்மா பயங்கர கேடி Meena, எங்க அம்மாவை எங்க அடிச்சா விழுவாங்களோ அத நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, அதை விடுங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்கிறாங்க Meena. என்ன விஷயம்னு முத்து கேட்க, நாளைக்கு உங்களுக்கு முக்கியமான வேலை ஏதாவது இருக்கான்னு Meena கேட்க, ஆஹா ஏன் கேக்குறேங்கிறாரு அவரு. ஏன்னா சீதா நம்மள கோவிலுக்கு வர சொல்லியிருக்கான்னு Meena சொல்ல, எதுக்கு அப்படின்னு முத்து கேட்டுட்டு பாக்க, உங்ககிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்லவே இல்ல அப்படின்னு Meena தயங்க, என்னது அப்படின்னு முத்து கேட்க, சீதா ஒருத்தரை லவ் பண்றாங்க அப்படின்னு Meena சொல்ல, திட்டுல உட்கார்ந்து இருந்த முத்து அப்படியே ஸ்லோ மோஷன்ல எந்திரிக்கிறாரு. நம்ப முடியாம அவர் Meena வை பாத்துட்டு இருக்காரு. நாளைய ப்ரோமோவுல அருணும் சீதாவும் கோவில்ல பேசிட்டு இருக்காங்க. அப்ப கன்ஃபார்மா உன் அக்காவும் மாமாவும் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிருவாங்கல்ல அப்படின்னு அருண் கேட்க, அவங்களுக்கு ஆல்ரெடி ஓகே தான், இப்ப பேசி கன்ஃபார்ம் பண்ண வர்றாங்க அவ்வளவுதான் அப்படின்னு சீதா சொல்றாங்க. அப்ப கோவிலோட இன்னொரு பக்கத்துல இருந்து முத்துவும் Meena வும் வர, அத பாக்குற சீதா வேகமா ஓடி வந்து வாங்க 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 மாமா வாங்கக்காங்கறாங்க. இந்த பக்கம் திரும்பி ஏங்க வந்துட்டாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட, கோவிலோட பேக் சைட்ல இருக்க அருண் அப்படியே முன்பக்கமா சிரிப்போட வர்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவரோட சிரிப்பு அப்படியே காணா போக, ஆப்போசிட்ல சந்தோஷமா வந்த முத்து Meena வோட முகமும் அப்படியே பாறை மாதிரி மாறி போயிடுது. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.